உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும். அண்ணு மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க அன்பு தானே கிடைக்க வேணும் எனக்கும்.
அப்படி அண்டை மாதிரி தம்பி மாதிரி வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கு. ஐயா வாரே.
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எனக்கும். ஓடியா.
ஏ அத்தை மாதிரி மாமே மாறே வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கு.
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும். சித்தி மாரே சித்தப்பா மாரே வணக்கம், நீங்க சிரிச்சாக நாடகம் நல்லா கெடுக்கும். ஐயா மாரே அத்தை மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
தன்னானே நன்னானே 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 நன்னானா நன்னானா நன்னானே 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 நன்னானா நன்னானா நன்னானா.
தம்பி மாரே பாப்பா மாரே வணக்கம், உங்க தயவு தான் நாடகம் நல்லா கெடுக்கும்.
அப்படி தம்பி மாதிரி நம்பக்கு மாதிரி வணக்கம், உங்க தயவு நாடகம் தான் கெடுக்கு.
தம்பி மாரே பாப்பா மாரே வணக்கம், உங்க தயவு தானே கிடைக்க வேணும் எனக்கு. தாத்தா மாரே பாட்டி மாரே வணக்கம், உங்க பண்பு தானே கிடைக்க வேணும் எனக்கு. ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
எனக்கு.
டே அப்பா, அருமையான ஒரு பக்க மேளம். உங்களை எல்லாம் சந்திக்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணும் எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே. இருந்தாலும் நல்ல ஒரு கூட்டம். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பக முதல் உலக என்ற வள்ளுவர் குரலை கணங்க ஆதி சிவனார் திருவாயில் உருவாகி அகஸ்தியன் அரவணைப்பில் உருவெடுத்து பாவேந்தர் நாவிலும் மூவேந்தர் மடியிலும் உச்சங்கத்தை அருகில் பிரபலத்தை ஈரசை நாடகம் என்று சொல்லக்கூடிய தமிழை கொண்டு நடக்கக்கூடிய நாடகத்தை காண வந்த பெரியோர்களுக்கும் கற்பை நிகழனாக்கி அன்பே கருணையாக்கி கணவனைவே தெய்வமாக நினைக்கக்கூடிய எல்லாருமே தாய்மார்களுக்கும் சுற்றுவட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் மற்றும் உடன்புற சகோதர செயலுக்கும் மற்றும் இங்கே சிறந்த முறையிலேயே தெல்ல தெளிவாக ஒளியர் ஒளியமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிப்பதிவு நிலையத்திற்கும் அதிலே பணிபுரியக்கூடிய அத்தனை ஆபரேட்டர்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக அந்த நாடக துணை அமைப்பாளருமான மதிப்பரியாக்குரிய அன்பப்பா முத்தழகு அவர்கள் சார்பாக சிறந்தான முறையில் நன்றி. ஆண்டு கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா, நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு.
ஆமா.
கூத்துல கோமாளி வேஷம் போட்டு வெளியில வந்தாச்சு. கூட்டம் முடியாச்சு. அருமையான கூட்டம். செல்போனை தூக்கிட்டு நாலு நாளா தர்றாரு. எங்க அனுப்புறாருன்னு தெரியல. பரவாயில்ல, எங்க அனுப்புறான்னு சந்தோஷம் தான். அதுல மெமரி கார்டு போட்டிருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க.
மொத்தத்துக்கு பதியாம போயிரு.
ஆமா, ஒன்னத்துக்காகாம போயிடும். பதிவு ஒன்னா சரியா பதிவு பண்ணணும் நம்மள மாதிரி. ஆமா, அப்படிலாம் இருந்தாலும் நல்ல ஒரு கூட்டம். கூட்டத்தை பார்த்தீங்களா?
ஆமா,
இந்த கூட்டத்தை பார்க்கல எனக்கு ஒரு சின்ன ஞாபகம் வருது.
என்ன ஞாபகம்?
அப்படிதான் வந்து காய்கறி சந்தையில காய்கறி கூறு அடிக்க வச்சிருப்பாங்க பாரு. அங்கனக்குள்ள கத்தரிக்காய் நாள், வெங்காய நாள், என்னத்தை சொல்ல, நாலாயிரம் மூவாயிரம் பேருக்கு முன்னாடி நாடகம் நடிச்சுட்டு இந்த மாதிரி பத்து லட்சம் பேருக்கு முன்னாடி நடிக்கிறதுக்கு கொஞ்சம் கூச்சமாத்தே இருக்கு. பரவாயில்ல, இருந்தாலும் சமாளிப்போம். எதையும் சமாளிக்கணும். ஏன்னா சமாளிக்க தெரியாதவன் சபைக்கு உடக்குறான் இருக்காரு.
கண்டிப்பா.
அடுத்து முத்தழகு அப்பாவுக்கு சின்ன ஒரு வேண்டுகோள். எங்கன்னு இருக்காரு முத்தழகு அப்பா? நாடகம் பேசும்போது நோட்டீஸ்ல அடிச்சு ஒட்டிருங்க. ஆமா, நாடகம் பார்க்க வர பெண்களா இருந்தா தலைக்கு இருநூறு, ஆண்களா இருந்தா ஒரு கோட்ரு ஒரு கோழி பிரியாணி. அப்பதான்டா கூட்டம் கூடும். அதை வாங்கி.